ஒரு முக்கியமான வீடியோ பார்க்க போகிறீங்க, வீடியோ தள்ளி விட்றாதீங்க. இப்போ நான் கிராமத்துலலாம் வந்து காலை கடனை கழிக்கணும்னா அந்த மாதிரி கரைக்கு தான் அந்த மாதிரி வரணும். பக்கத்தில் ஏதோ குழுமி இருக்குது. நானும் அப்படி போயிட்டு தான் குழுமிக்கு வந்தேன், கால் கழுவிட்டு போகலான்ட்டு. ஆனால் இங்கே வந்த நேரத்தில் தான் பார்த்தீங்கன்னா சுருக்கு வச்சு தொங்கி இருக்காங்க. சுருக்கு வச்சு சாதாரண ஆள் இல்லைங்க, ஆமையே சுருக்கு வச்சு தொங்க விட்ருக்காங்க. காமிக்கிறேன் பாருங்கள், இந்த பாருங்க, அப்படியே ஃப்ரண்ட் கேமரா காமிக்கிறேன். ஆமையே சுருக்கு வச்சு தொங்க விட்ருக்காங்க பாருங்கள். இது எத்தனை நாள் ஆச்சுன்னு தெரியல. நான் இப்போ தான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு இங்கிட்டலாம் வந்து ரெண்டு மூணு மாதம் இருக்கும் இப்போ தான் வர்றேன். ஆமையே சுருக்கு வச்சு தொங்க விட்ருக்காங்க. காலையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வயலுக்கெலாம் போயிட்டு வருவேன். போயிட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா காலைக்கண்ணை முடிக்கிறதுக்காண்டி இப்படி வருவேன். எங்கள் ஊர் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அது main road, Trichy main road. இது கரை, இது ஒரு கரை. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயும் ரோடு தான். இப்போலாம் சரி யாரும் இது மெயின்டெனன்ஸ் பண்ணுறதில்ல. அதனால் ஒரே ஒரு தடவை தார் ஊற்றுனாங்க, அது அப்படியே கிடக்குது. இந்த சைடு தான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் காலை கடன் கழிக்க நிறையா ஊரில் உள்ள எல்லாருமே இங்கிட்டு தான் வருவோம். பக்கத்து ஊருக்காரங்க இது வரலும் வருவாங்க, நம்ம இங்கிட்ட இருந்து இது வரலும் வருவோம். அப்படிலாம் கணக்கு கிடையாதுங்க. அவங்க இங்கிட்டு வருவாங்க, அவங்க நம்மளும் இங்கிட்டும் போவோம். இப்போ நான் வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் இருக்கும். இங்கே வந்திருக்கேன். வண்டி இந்த இப்படி வச்சுட்டு இப்படி வெளியே போயிட்டு வந்து கால் கழுவுறது வந்து குளுமி இருக்குது, குளுமின்னு சொல்லுவோம் இது நாங்கள். ஆமைக்கு சுருக்க பார்த்தீங்களா? ஆமாங்க, தொங்கு நாலஞ்சு நாளைக்கு மேலே இருக்கும். இல்லை இத்து போச்சு, வாடை அடிக்குது. ஏன்னா ஒரு பேட் சும்மா வாடை அடிக்குதுன்னு பார்த்தேன். ஆமை நல்லா கேசுரா. ஆமையை போய் தூக்கில் தொங்க விட்ருக்காங்க பாருங்கள். தூக்கில் தொங்க விட்டாங்க கயிறு கட்டி. அங்கே பாருங்க.